நம்ம தோசை செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க அம்மா இன்னொரு தோசை இன்னொரு தோசை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. ஆனால் அப்படி நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்க ஒரு வெங்காய பீஸ் கூட கீழே எடுத்து வைக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பராக எல்லாமே சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் கமெண்டில். நான் வந்து தோசை மாவோட சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து குழம்புல போடும்போதெல்லாம் பிள்ளைங்க எடுத்து வச்சிட்றாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டாங்க. அதனால் சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் காரம் கம்மியாக போடணுங்கிறதுக்காக 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எக்ஸ்ட்ரா வந்து நான் கேரட் வந்து துருவல் இதோடு ஆட் பண்ணிட்டேன். நல்லா கலந்துட்டு பெரிய பெரிய தோசையாக ஊற்றாமல் சின்ன சின்ன தோசையாக, பிள்ளைங்களுக்கு குட்டி குட்டி தோசைனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் குட்டி குட்டி தோசையாக வந்து நான் ஊற்றினேன். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நான் தேங்காய் சட்னியும் பச்சையாக அரைச்ச தக்காளி சட்னி அதோட ரெசிபி நான் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். கண்டிப்பாக அந்த சட்னியை நான் வந்து வச்சு கொடுத்தேன். பிள்ளைங்க ரொம்ப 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 லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.